Nanjil Land Promoters ஒரு சின்ன தோப்பு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. தோப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்தியோடு பக்கம், திக்கணங்கோடு மத்தியோடு பக்கம் தார் ரோட்டு பாதை. தார் ரோட்டு பாதையில் 13 அடி வழி போட்டு நல்ல வழி. இது வந்து பொது பாதை, 3 பேருக்குள்ள பொது பாதை. இதுதான் தோப்பு. நம்ம ரோட்டில் பார்த்தா சொன்னால் கரெக்டாக ஒரு 50 to 60 அடி இருக்கும். இந்த நிரப்பான இடம் தான் நம்ம லேண்டு. இது இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 47.5 சென்ட். தென்னை மரம் எல்லாம் பெரிய மரம், எவ்வளோ நல்லா காய்க்கக்கூடிய மரம் தான். நிரப்பான இடம் 47.5 சென்ட். இது வந்து வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டான இடம். ஏன்னா தண்ணி வசதியெல்லாம் நல்ல தண்ணி வசதி உண்டு. யாராவது தோப்பு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.